நீங்க பெரிய புத்திசாலியா இருக்கலாம், நல்லா படிச்சு காலேஜ்லயே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டு இருக்கலாம், இல்ல ஒரு 10 பேருக்கு சம்பளம் தரக்கூடிய பிசினஸ் பண்ணிட்டு இருக்கலாம். நீங்க படிச்ச படிப்பு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம், உங்க அப்பா அம்மா சேர்த்து வச்ச பேரு எதுவுமே முக்கியம் கிடையாது. படிப்பு மட்டும்தான் எல்லாமே தரும் அப்படின்னு அதை நம்பி லட்சக்கணக்கில் கொண்டு போய் ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் நாம கொடுக்கிறோம். ஆனா அதை விட முக்கியமான ஒண்ணு கான்பிடண்டா பேசக்கூடிய திறமை. பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் படிப்பை மட்டும் நம்பி இருக்காம படிப்பையும் ஒரு கருவியா யூஸ் பண்ணி அதோட சேர்த்து நல்ல பேச்சு திறமையையும் மக்களை அவங்க கிட்ட கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு பண்பையும் வளர்த்துக்கிட்டாங்க. அப்படி யாரு ஒருத்தர் பேச்சுல ஜெகஜால கில்லாடியா இருக்காங்களோ அவங்கள தான் ஒரு கேப்டனா, லீடரா, பாஸா இந்த உலகம் ஏத்துக்குச்சு. யாரு ஒருத்தருக்கு அவங்க வாழ்க்கைன்ற கப்பலை சிறப்பான முறையில வழி நடத்தி ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லா பேசக்கூடிய திறமை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கு நம்ம எப்படி மற்றவங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரி பேசுறது, மக்களை எப்படி நம்மளை நோக்கி கவர்ந்து இழுக்கிறது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச பாயிண்ட்ஸை கமெண்ட்ல போடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டுட்டு பாருங்க நண்பா. நிறைய லைக்ஸ் வந்தா நிறைய பேருக்கு வீடியோ சஜஸ்ட் ஆகும். See you on top. எடுத்த எடுப்பிலேயே எதுக்காக பேசக்கூடிய திறமையை வளர்க்கணும்னு கேட்கலாம். எதிரியை கூட நம்ம பேச்சு திறமையால கன்வின்ஸ் பண்ண முடியும். சரியான இடத்துல நாம சரியா பேசும்போது நம்ம கருத்தை சொல்றதுக்கு நம்ம குரல், நம்ம காட்டுற சைகை, முகபாவனை, சரியான நேரம் ரொம்பவே முக்கியம். அதே போல பேசுற இடத்த அறிஞ்சு பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பேச்சு தான் நம்ம ஆளுமையை வெளிக்காட்டும். மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நாம எங்க பாக்குறோம், எப்படி உட்காருறோம், என்ன மாதிரியான சைகை செய்யறோம் அப்படின்றத ஆப்போசிட்ல இருக்கிறவங்க நோட் பண்ணுவாங்க. இன்டர்வியூல நல்லா படிக்கிற பசங்க கூட ஏன் ஜெயிக்கிறது இல்லைன்னா அவங்களுக்கு கேட்கக்கூடிய கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சாலும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு சரியான முறையில கன்வே பண்ண முடியறது இல்லை. இதை வச்சு தான் எல்லாத்தையும் ஈஸியா ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. நாம மற்றவங்க கூட ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்றதுக்கும் ஒரு கான்வர்சேஷனை பில்டு பண்றதுக்கும் பாடி லாங்குவேஜ் ரொம்பவே முக்கியம். இந்த ஒருத்தர் மற்றவங்க கூட பேசும்போது தலையில கை வச்சுக்கிட்டு அடிக்கடி பாக்கெட்ல கை வச்சு ட்ரெஸ் கோடெல்லாம் சரி பண்ணிட்டு பேசுறாரு. அது மட்டும் இல்லாம ஐ கான்டாக்ட் வேற எங்கவாச்சும் வச்சு நகத்தை கடிச்சுக்கிட்டு முகத்தை கோபமா வச்சு கையை கட்டிட்டு பேசிட்டு இருக்காரு. இப்படி பேசும்போது பேச்சை கேட்க ஆர்வமா இருக்கிறவங்க கூட கேட்க மாட்டாங்க. நம்ம எப்படி பேசுறோம், மற்றவங்க நம்ம பேச்சுக்கு எவ்வளவு ரெஸ்பான்ஸ் தராங்க, நம்ம பேசுறத மற்றவங்க கேட்கறாங்களான்னு தெரிஞ்சுக்க பாடி லாங்குவேஜ் ரொம்பவே முக்கியமானது. பாடி லாங்குவேஜ்ல இம்பார்ட்டன்டான விஷயம் நேரா நிக்கிறது. நம்ம தலையை உயர்த்தி நேரா நிற்கும் போது நீங்க கான்பிடண்டா இருக்கிற மாதிரி தெரிவிங்க. நீங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லைனா ஒரு கூட்டத்தில் பேசும்போது நேரா நிமிர்ந்து நின்று பேசுறது உங்க கான்பிடண்டா அதிகப்படுத்துது.
அது மட்டும் இல்லாம உங்களுக்குன்னு ஒரு தனி தைரியத்தையும் கொடுக்குது. அதே மாதிரி பேசும்போது ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கிட்ட ஐ கான்டாக்ட் வச்சு பேசணும். உங்களை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய பர்சனுக்கு உங்க முகம் நல்லா அவங்க மனசுல பதிஞ்சு இருக்கும். அதே மாதிரி நீங்க ஐ கான்டாக்ட் வச்சு பேசும்போது என்ன பேசுறீங்களோ அது உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பர்சனுக்கு நல்லா புரியும். அப்படி நீங்க ஐ கான்டாக்ட் வச்சு பேசும்போது நீங்க உண்மையை மட்டும்தான் பேசுறீங்கன்னு மத்தவங்க நினைச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. அதே மாதிரி நீங்க ரொம்ப கான்பிடென்டாகவும் இன்டெலிஜென்டாகவும் இருக்கீங்கன்னு நினைக்க வாய்ப்புகள் அதிகம். இதனால நீங்க என்ன கன்வே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஈஸியா கன்வே பண்ண முடியும். கையை அசைச்சு பேசுறது நீங்க ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறீங்கன்னு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க உங்க மேல கவனம் வைக்கிறதுக்கு உதவியா இருக்கும். ஆனா தேவையில்லாத சைகைகளை காட்டுறது மற்றவங்களுக்கு உங்க ஸ்பீச் மேல இருக்கக்கூடிய போக்கஸை டிஸ்ட்ராக்ட் பண்ணும். பேசுறது தான் அட்ராக்ஷன் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையாது, லிசனிங் தான் அட்ராக்ஷன். முதல்ல மற்றவங்க பேசுறத ஆர்வமா கேட்கணும். மற்றவங்க சொல்ற விஷயத்த நாம கேட்கும்போது அவங்களுடைய கேரக்டரை ஈஸியா ஃபைன் பண்ண முடியும். பொதுவா எல்லாருக்கும் நல்லா பேசுறவங்களை விட நல்லா கேட்கறவங்கள தான் ரொம்ப பிடிக்கும். நீங்க மற்றவங்க கிட்ட பேசும்போதும் சரி, மற்றவங்க உங்ககிட்ட பேசும்போதும் சரி, முதல்ல அவங்க சொல்றத கேளுங்க. அதிகமா பேசுறதை விட அதிகமா கேட்கறது ரொம்பவே முக்கியம். அப்படி செய்யும் போது ஆப்போசிட்ல பேசுறவங்க நம்மளை முழுசா நம்புவாங்க. எந்த ஒரு மனிதன் அடுத்தவங்க சொல்றத பொறுமையா உட்காந்து தலை அசைச்சு கேட்கிறாங்களோ, கேட்கறதுனா சும்மா உம்முனே தலையை மட்டும் ஆட்டிட்டு வேற எங்கேயோ பார்க்கறது இல்ல. ஒவ்வொரு விஷயம் சொல்லி முடிக்கும் போது சொல்றத நிஜமாவே காது கொடுத்து கேட்டுட்டு அதுல ஏதாவது டவுட் இருந்தா கிளாரிஃபை பண்றதுக்கு திரும்ப கொஸ்டின் கேட்கிறாரு பாத்தீங்களா, அந்த விதமான மனிதர்களை எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா மக்களுக்கு பேசுறவங்களை விட கேட்கிறவங்களை தான் ரொம்ப பிடிக்கும். யோசிச்சு பாருங்க. நல்லா எஃபெக்டிவா பேச நாம திறமையை வளர்த்துக்கணும். ஆனா லிசனிங்க்கு எந்த திறமையும் தேவையில்லை. சொல்றத உத்து கேட்கறது மூலமா அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி நாம பேச முடியும். மற்றவங்களை மோட்டிவேஷனும் என்கரேஜும் பண்றது ரொம்பவே முக்கியம். நம்ம பேசும்போது மற்றவங்க முகம் சுளிக்கிற மாதிரி இல்லாம சுருக்கமாகவும் தெளிவாகவும் இருக்கணும். அதிகமா பேசும்போது அதை கேட்கிறவங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிக்கும். பேசும்போது சின்ன சின்ன கேள்வி கேட்கறது, குரூப்பா பேசும்போது நீங்க மட்டும் பேசாம ஆப்போசிட்ல இருக்கிறவங்களையும் பேச வைக்கிறது மற்றவங்களுக்கு உங்க மேல ஒரு இன்ட்ரெஸ்டை உருவாக்கும். மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன நல்ல விஷயங்கள், அவங்க செய்யற நல்ல செயல், அவங்களுடைய நல்ல எண்ணங்களை மனதார பாராட்டும் போது அவங்களுக்கு உங்க மேல இருக்கிற மரியாதை கூடும். இந்த விஷயத்தை நீங்க உங்க வீட்டில இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. நாம என்ன மற்றவங்களுக்கு செய்யறோமோ அதைத்தான் மற்றவங்க மூலமா நமக்கு கிடைக்கும். ஒரு சின்ன சேஞ்சுக்கு யாரோ ஒருத்தரை திட்டுறதுக்கு பதிலாக புகழ்ந்து பாருங்க.
அது கண்டிப்பா அவங்கள மோட்டிவேட் பண்ணும். என்னுடைய வாழ்க்கையில என்ன புகழ்ந்து ஒரு சிலர் சொன்ன சில வார்த்தைகள் என்னோட ஒட்டுமொத்த எதிர்காலத்தையும் ரொம்பவே மாத்தி இருக்கு. புகழ்ச்சி ஒருத்தரை வசியம் பண்ற மாதிரி. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு கமெண்ட்ல நீங்க சொல்லும் போது அது என்ன இன்னும் உற்சாகப்படுத்தும். சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி, ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நபருக்கு ஏத்த மாதிரி பேசுறது ரொம்பவே முக்கியம். இதை எப்படி கத்துக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு தான் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பேசுறத ஃபர்ஸ்ட் லிசன் பண்ணணும். அப்படி இருந்தும் உங்களுக்கு பிடிக்காத டாபிக்கை அவர் பேசுறாருன்னா எப்பவுமே பேரட்டிங் communication டெக்னிக்கை அப்ளை பண்ணுங்க. உதாரணத்துக்கு நீங்க மற்றவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் நீங்க கவனிக்காம இருந்தாலும் பிரச்சனையே இல்லை. அவங்க பேசி முடிச்ச பிறகு அவங்க சொன்ன கடைசி 2 வார்த்தையை மட்டும் திரும்ப கேளுங்க. அப்படி கேட்கும்போது நம்ம இன்ட்ரெஸ்டா கவனிக்கிறோம்னு அவங்க நினைப்பாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு படம் பார்த்ததை பத்தி சொல்லும் போது அந்த படத்துல இன்டர்வல் பிளாக் முன்னாடி வர ஃபைட் சீனை பத்தி சொல்றாருன்னு வச்சுப்போமே. நீங்க அவர் சொல்லி முடிச்சதும் இன்டர்வல் பிளாக் ஃபைட் சீனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபருடைய கண்ணை உத்து பாருங்க. அப்படி பார்க்கும்போது ஆமா அந்த ஃபைட் சீன்ல இந்த மாதிரி இருந்துச்சுன்னு அதை பத்தி இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல ஆரம்பிப்பாரு. ஸோ இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. எந்த ஒரு மனிதர் கான்பிடண்டா இருக்காரோ, அவங்க செய்யக்கூடிய விஷயத்துல சொல்லக்கூடிய விஷயத்தை கான்பிடண்டா சொல்றாரோ அவங்க கண்டிப்பா அட்ராக்டிவா தெரிவாங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாரும் கேட்பாங்க. அவங்க பிசிக்கலா அட்ராக்டிவா இல்லைன்னா கூட அட்ராக்டிவா தெரிவாங்க. ஒருத்தரை நாம ஃபர்ஸ்ட் டைம் சந்திக்கிறப்ப எப்படிப்பட்ட இம்ப்ரெஷனை அவங்களுக்கு நாம தர்றோன்றது ரொம்பவே முக்கியம். இந்த நபர் மாதிரி கடுகடுன்னு இருந்தா எப்படி இருக்கும்? அதுவே நீங்க ஒருத்தர்கிட்ட அறிமுகம் ஆகுறப்போ சிரித்த முகத்தோட இருங்க. நீங்க சிரித்த முகத்தோட இருக்கிறப்ப உங்களை பத்தின நல்ல அபிப்பிராயங்கள் மற்றவங்களுக்கு தோணும். நீங்க ஸ்மைல் பண்ணாலே போதும், மற்றவங்களை ஈஸியா அட்ராக்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் எப்பவுமே அவங்க மனசுல நிற்கும். மற்றவங்களை நீங்க பார்க்குறப்போ முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச டாபிக்கை பேச ஆரம்பிங்க. கொலீக்ஸ், மேனேஜர், ஃப்ரெண்டு, தெரிஞ்சவங்கன்னு எல்லார்கிட்டையும் உங்களை பத்தியே பெருமையா பேசுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட் மாத்துங்க. ஏன் அப்படின்னா ஓரளவுக்கு மேல அவங்களால உங்க ஸ்பீச்ல ஆர்வத்தை காட்ட முடியாது. ஸோ நம்மளை பத்தி பேசுறது குறைச்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச டாபிக்கை பத்தி பேச ஆரம்பிங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோல ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவாவே மற்றவங்க கூட கம்யூனிகேட் பண்ணும்போது என்ன ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணணும், அதோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல பார்த்த விஷயத்தை நீங்க முதல் முறை யார்கிட்ட பேசினாலும் சரி, இன்டர்வியூ போகும்போது உங்க பாஸ் கிட்டையும், அதே மாதிரி நீங்க ஒரு பொண்ணு அல்லது பையன்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணும்போது அல்லது இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய டைம்ல யூஸ் பண்ணி பாருங்க. இதனால உங்க வேல்யூ கண்டிப்பா கூடும். இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா எனக்குன்னு இல்லை, எந்த சேனலா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் மூலமா தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கண்டென்ட் பார்க்க நம்ம Rule Your Mind சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிகள்.